ஜெமினி AI பயன்படுத்தி உங்கள் புகைப்படத்தை மாற்றும் வழிகள். வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இன்று ஒரு சூப்பர் ட்ரெண்டிங் ஐடியாவுடன் வந்திருக்கிறேன். உங்கள் சாதாரண முழு உருவ புகைப்படத்தை ஜெமினி ஏஐயை பயன்படுத்தி எப்படி ஒரு புதுமையான மற்றும் கலைநயம் மிக்க படமாக மாற்றுவது என்று பார்க்கலாம். இந்த ஐடியா இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. படி 1. ஜெமினி திறக்கவும். முதலில் உங்கள் போனில் அல்லது கம்ப்யூட்டரில் ஜெமினி திறந்து கொள்ளுங்கள். இது கூகுள் ஜெமினி, கூகுள் ஜெமினை என்ற பெயரிலும் இருக்கும். படி 2. உங்கள் முழு உருவ புகைப்படத்தை பதிவேற்றவும். இப்போது நீங்கள் மாற்ற விரும்பும் உங்கள் முழு உருவ புகைப்படத்தை தேர்ந்தெடுக்கவும். இதை ஜெமினி ஏஐயில் நேரடியாக பதிவேற்றம் செய்யலாம். நீங்கள் பதிவேற்றிய பிறகு அந்த படம் திரையில் தோன்றும். படி 3. இந்த பிராம்ப்டை பதிவிடுங்கள். அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள ப்ராம்ப்டை அப்படியே காப்பி செய்து ஜெமினி ஏஐயில் உள்ள உரையாடல் பெட்டியில் பதிவிடுங்கள். இதுதான் முக்கியமானது. இந்த ப்ராம்ப்ட் உங்கள் புகைப்படத்தை ஒரு தனித்துவமான கலைப்படைப்பாக மாற்றும். நீங்கள் பயன்படுத்த வேண்டிய prompt:
This is a full body photo. I want to transform this photo into a beautiful, உங்கள் விருப்பமான கலை வடிவம் அல்லது theme style digital art. The subject's face and original features should be retained, but the background should be replaced and the overall image should have a உங்கள் விருப்பமான நிறம் அல்லது மனநிலை feel. Add intricate details and beautiful textures to the clothes and surroundings.
பிராம்ப்டில் மாற்ற வேண்டியவை: உங்கள் விருப்பமான கலை வடிவம் அல்லது தீம் மைனஸ் இங்கே உங்களுக்கு பிடித்த கலை வடிவத்தின் பெயரை சேர்க்கலாம். உதாரணமாக water colour painting, oil painting, anime art, cyberpunk, fantasy illustration, cinematic style போன்றவற்றை சேர்க்கலாம். உங்கள் விருப்பமான நிறம் அல்லது மனநிலை மைனஸ் இங்கே உங்களுக்கு பிடித்த நிறம் அல்லது மனநிலையை சேர்க்கலாம். உதாரணமாக vibrant, dark and mysterious, dreamy, pastel, golden hour போன்றவற்றை சேர்க்கலாம். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு சினிமா பாணியிலான படம் வேண்டுமென்றால் ப்ராம்ப்ட் இப்படி இருக்கும்.
This is a full body photo. I want to transform this photo into a beautiful cinematic style digital art. The subject's face and original features should be retained, but the background should be replaced and the overall image should have a dark and mysterious feel. Add intricate details and beautiful textures to the clothes and surroundings.
படி 4. உருவாக்கு அல்லது என்டர் பட்டனை தட்டவும். இப்போது நீங்கள் ப்ராம்ப்டை பதிவிட்ட பிறகு உருவாக்கு அல்லது என்டர் பொத்தானை அழுத்தவும். சில வினாடிகளில் ஜெமினி ஏஐ உங்கள் புகைப்படத்தை நீங்கள் கொடுத்த ப்ராம்ப்டின் படி ஒரு அசத்தலான படமாக மாற்றி காட்டும்.
படி 5. உங்கள் படத்தை சேமித்து பகிருங்கள். உங்கள் புதிய படம் திரையில் தோன்றும். அந்த படம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அதை சேமித்துக் கொள்ளலாம். இப்போது உங்கள் நண்பர்களுக்கு இந்த ட்ரெண்டிங்கான பிரத்யேகமான போட்டோவை அனுப்பி அசத்துங்கள். இந்த வழியை பயன்படுத்தி உங்கள் புகைப்படங்களை ஒரு புதிய பரிமாணத்திற்கு எடுத்துச் செல்லலாம். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடித்திருந்தது என்று சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். கமெண்ட் பாக்ஸில் அழகான அசத்தலான படங்களை உருவாக்க உதவும் ப்ராம்ப்ட் உள்ளது. அதை அப்படியே காப்பி செய்து AI பட உருவாக்கும் தளத்தில் பேஸ்ட் செய்தால் போதும். உங்களுக்கு வேண்டிய அற்புதமான படங்கள் உருவாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். கமெண்ட் பாக்ஸில் ப்ராம்ப்ட் உள்ளது. அதை அப்படியே காப்பி செய்து டயலாக் பாக்ஸில் பேஸ்ட் செய்யவும். அதன் பிறகு என்டர் பட்டனை தட்டினால் அருமையான படம் உருவாகும். மறக்காமல் பயன்படுத்துங்கள்.